அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 578 பெருக்கல் 231 இதை கால்குலேட் பண்ணோம்னா 518 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 205. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 634 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 634 இதை கால்குலேட் பண்ணோம்னா 363 916. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 916 நோட் பண்ணிக்கிறோம். 916. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 319. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 319 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணோம்னா 202 246. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 246 நோட் பண்ணிக்கிறோம். 246. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 242. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 242 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணோம்னா 153 428. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 428 நோட் பண்ணிக்கிறோம். 428. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 427. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணோம்னா 270 718. இதில் கடைசியில் 718 நோட் பண்ணிக்கிறோம். 718. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 367. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 637 634 இதை கால்குலேட் பண்ணோம்னா 232 678. இதில் கடைசியில் நம்பர் 678 நோட் பண்ணிக்கிறோம். 678. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 542 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணோம்னா 343 628. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 783. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 783 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 634 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 496 422. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 244. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணோம்னா 154 696. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 696 நோட் பண்ணிக்கிறோம்.
696. அடுத்து பார்த்தீங்கன்னா 255 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 634 இதை கால்குலேட் பண்ணோம்னா 161 670. இதில் கடைசியில் மூணு நம்பர் 670 நோட் பண்ணிக்கிறோம். 670. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 987. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 987 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணோம்னா 625 758. இதில் கடைசியில் மூணு நம்பர் 758 நோட் பண்ணிக்கிறோம். 758. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 035. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 634 அதை கால்குலேட் பண்ணோம்னா 221 90. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 634 அதை கால்குலேட் பண்ணோம்னா 370 890. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 890 நோட் பண்ணிக்கிறோம். 890. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 949. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 634 அதை கால்குலேட் பண்ணோம்னா 601 666. அதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 666 நோட் பண்ணிக்கிறோம். 666. அடுத்து பார்த்தீங்கன்னா 952 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 634 இதை கால்குலேட் பண்ணோம்னா 603 568. இதில் கடைசியில் மூணு நம்பர் 568 நோட் பண்ணிக்கிறோம். 568. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். 665. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 665 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 634 இதை கால்குலேட் பண்ணோம்னா 421 610. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 610 நோட் பண்ணிக்கிறோம். 610. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 138. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 634 அதை கால்குலேட் பண்ணோம்னா 874 92. இதில் கடைசியில் மூணு நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. அடுத்து பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணோம்னா 366 452. இதில் கடைசியில் மூணு நம்பர் 452 நோட் பண்ணிக்கிறோம். 452. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 205. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 205 பெருக்கல் 634 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 634 இதை கால்குலேட் பண்ணோம்னா 129 970. இதில் கடைசியிலுக்கு மூணு நம்பர் 970 நோட் பண்ணிக்கிறோம். 970. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 7/6/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 8ஆம் தேதி கருணியா KR 657வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி போல் வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. 1ஆம் நம்பர் சி போல் வந்து 22 நாள் ஆச்சு. இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 2ஆம் நம்பர் பி ஏ போல் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 2ஆம் நம்பர் பி போல் வந்து 15 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 3ஆம் நம்பர் ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 3ஆம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் சி போல் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் 1 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 4ஆம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு வாரம் ஆயிரும் நண்பா. அடுத்தது 5ஆம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. 6ஆம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் சி போல் வந்து 28 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் 14 ஆயிரு. 7ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 23 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 8ஆம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 8ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. 8 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 27 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டில் 0, சி போர்டில் 5ஆம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பரில் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பி போர்டில் பார்த்தோம்னா 0 கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 21 இல்லை 22 நாள் ஒரு நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி 0 கொடுத்துருக்குறாங்க நண்பா. அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி 0 கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள் பி போர்டில். சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர் 0 1ஆம் நம்பர், இந்த 3 நம்பர்ல இருந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. ஒரு இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 நாளாக 4 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.